வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் மன பாரமே தீர்ந்து போச்சுங்க. என்ன சொல்ல வரேன், டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. தெருநாய் பற்றி ஞாயிற்றுக்கிழமை neeya naana ஷோவில் பார்த்துருப்பீங்க, vijay tv யில். நான் இதை பற்றி பேசியிருக்கேன். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேங்க. தெருநாயால் நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு போட்டதுக்கு அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டாக சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து ஏன் வாயில்லா ஜீவனை போய் இப்படி நினைக்கிறீங்க, அப்படி நீ சோறு போட வேண்டியதானே அப்படிலாம் ஒரு சிலர் சொன்னாங்க. இப்போ இந்த neeya naana போய் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொன்னதும் அந்த ஷோவில் பேசுனதும் ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆனது முந்தா நேற்று நைட்டு தான், யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. முந்தா நேற்று தான், ஞாயிற்றுக்கிழமை தான் மத்தியானம் 12 மணிக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் neeya naana. நான் பேசி 10-15 நாள் ஆகுது. நான் பேசின அதே பாயிண்ட்டு பேசியிருக்காங்க பாருங்க. தெருவில் நடந்து போகிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த தெருநாயோட தொல்லை. வீட்டுக்குள்ளே பணக்காரர்களாக இருக்கிறவங்களுக்கும் காருக்குள்ளேயே போயிட்டு காருக்குள்ளேயே வர்றவங்களுக்கும் தெருநாயோட கஷ்டம் எங்கெங்க தெரியும்? நாயினால் நான் என்னென்ன கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? தெரிஞ்சுக்கோங்க. நான் போட்டிருந்த கொலுசு, என் சின்ன பையன் சுந்தரசெல்வன் இருக்கான் பாருங்க, அவனோட கரண்ட கொலுசு 2 கொலுசையும் சேர்த்து 5000 ரூபாய்க்கு வித்தங்க. விற்றுட்டு எங்கள் வீட்டுக்காரர் காசு தர மாட்டேன்ட்டாரு. நான் அப்போ யூடியூப்பில் எனக்கு மானிட்டேஷன் ஆகலை, எனக்கு யூடியூப்பில் அப்போ காசும் வரலை. அதுக்கெல்லாம் முன்னாடி மழை எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், வயக்காடு நிறையா இருக்கும்ல, ஊரில் உள்ள எல்லாம் ஆடு மேய்ப்பாங்க. நம்ம வீட்டு வாசலில் இவ்வளோ வயக்காடு இருக்கே, நம்ம 2 ஆட்டுக்குட்டி வாங்கி விட்டா என்ன, அது வாட்டுக்கு மேய்மேன்ட்டு கொலுசை விற்று அந்த 5000 ரூபாய்க்கு 2 குட்டி வாங்கினேங்க. 2 குட்டி வாங்கி ஒரே வாரம் தாங்க, நல்லா பொன்குட்டி தான். 2 குட்டியும் சேர்த்து 5200 ரூபாய்க்கு வாங்கினேன். நல்லா அந்த ஒரு குட்டி வந்து மேய போன குட்டியை நல்லா ஆடு வந்து கழுத்தை பிடிச்சி அப்படியே சாப்பிட்ருக்குங்க. அப்படியே உடம்பெல்லாம் காணோம். நான் கழுத்தில் கட்டுன அந்த கயிறும் மணியும் மட்டும்தாங்க இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட சுடுகாடு இருக்குது. நான் சொல்கிற அட்ரஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் யாராவது இதில் ஒரு சமூக சேவையாளராக இருந்தாலும் இல்லை கும்பகோணத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். தாராசுரம், கும்பகோணத்தில் இருக்குது தாராசுரம், கலைவாணி நகர் தெருவு பேர் கண்ணன் சுடுகாடு. கண்ணப்பர் சுடுகாடுங்கிறது கண்ணன் சுடுகாடுன்னு பேச்சு வழக்கில் இருக்கும். சுடுகாடுனா வெட்ட வெளியெல்லாம் இருக்காது, பெரிய காம்பவுண்டு சவறு, பெரிய கேட்டு போட்டு குப்பை அள்ளுறாங்க பார்த்தீங்களா, குப்பை வாங்குறாங்கல்ல வீட்டு வீட்டுக்கு, அந்த குப்பையை பூரா உள்ளே கொண்டுட்டு போவாங்கல்ல வேனுக்குள்ளே. ஊரில் வாங்குற குப்பை எல்லாமே எங்கள் தெருவில் இருக்கிற அந்த சுடுகாட்டுக்குள்ளே தான் போய் பிரிப்பாங்க.
செப்டிக் டேங்க் கழிவு பூரா தெருவுக்குள்ளே தான் ஊற்றுறாங்க. அந்த குப்பை அந்த சுடுகாட்டுக்குள்ளே சுற்றி வீடுகள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, எல்லாருமே இருக்காங்க. அந்த சுடுகாட்டுக்குள்ளே பிணம் விதைச்சாலும் சரிங்க, இந்த நாய்கள்லாம் போய் தோண்டுதுங்களாம். அந்த ஒரு 10-15 நாய்க்கு மேலே இருக்குங்க. அதுங்களே குட்டி போட்டு அதுங்களே ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-25 நாய் இருக்குங்க அந்த சுடுகாட்டுக்குள்ளே. நாங்கள் ஆசை ஆசையாக வாங்குகிற ஆடு, கோழி, நான்லாம் 10-15 கோழிக்கிட்ட வளர்த்துக்கிட்டு இருந்தேங்க. ஒரு கோழி முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சா 15 குஞ்சு 20 குஞ்சு தாங்க. அவ்வளோ அழகாக நல்லா பாதுகாத்து, சரி கோழி நம்மக்கிட்ட நல்லா பெருகுது, சரி நம்ம ஆடு வாங்கி விடுவோன்னு விட்டேங்க. மறுநாள் பொய் பொங்கல். முத நாள் வீடெல்லாம் கழுவி விட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆடை அவுத்து விட்டுட்டு மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஜன்னல் வழியே பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். திடீர்னு பார்க்குறேன் ஒன்று இருக்குது, ஒன்றை காணோம். அந்த ஒன்றை அடைச்சி வச்சுட்டு போய் ஊரெல்லாம் தேடுறேன். கழுத்தில் கட்டின மணி, அந்த கருப்பு, என் ஆடு நல்லா கருப்பாடு, ஃபுல்லாக கருப்பாடு. அந்த ஒத்த காலா அது கையான்னு தெரியல, நாலுமே காலு தானே. அந்த மணி கழுத்தில் கட்டின மணி இந்த காலில் சிக்கி அப்படியே கிடக்குதுங்க. வேற எதுவுமே இல்லை, சதகுத எதுவும் இல்லை, எல்லாத்தையும் தின்றுச்சு நாய். இப்போ நமக்கு வளர்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சுடுகாட்டுக்குள்ளே இத்தனைக்கும். எனக்கு அப்படியே படபடன்னு வருது. நாயை இழுத்துட்டு போயிருச்சுங்க. நாய் கழுத்தை பிடிச்சி இழுத்து, குட்டியை பிடிச்சி இழுத்து சுடுகாட்டுக்குள்ளே கொண்டுட்டு போயிடும். இது ஏன் என்னோட ஆடுக்கு மட்டும் இல்லை, தெருவில் உள்ள ஆடுக்கெல்லாம் நேர்ந்தது. அதுக்கப்புறம் இப்போ தெருநாய்க்கு வாங்க. இப்போ நான் சொன்னது சுடுகாட்டுக்குள்ளே இருக்கிற நாய் சுடுகாட்டுக்குள்ளே மட்டும் இருக்காது, வாச திறந்தா தெருவு தான், உள்ளே பூந்துடும். அங்கே நாங்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம் கீழே போட முடியாது, வளர்க்க முடியாது பயந்துக்கிட்டு. இப்போ நான் இருக்கிறேன் பாருங்க வாடகைக்கு இந்த தெருவு. இன்னைக்கு மத்தியானம் நான் ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், அந்த ஷார்ட்ஸை மறக்காமல் பாருங்கள். அவ்வளோ குட்டிங்க இருக்குங்க இந்த தெருவில். வீட்டில் வளர்க்குறவங்களுமே நாய், பொட்டை நாய் வளர்த்தா குட்டி போட்டால் அந்த குட்டியை கொண்டு போய் தெருவில் விட்டுறாங்க. தெரு நாய் எப்படி உருவாகுதுன்னு நினைக்கிறீங்க? வீட்டில் வளர்க்குற நாய் பொட்டை நாயாக இருந்துச்சுன்னா அது குட்டி போட்டுருச்சுன்னா அத்தனை நாய்க்கு சோறு போட முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாயை கொண்டு போய் பைய கீழே வச்சு பக்கத்து தெருவில் விட்டுறது. எனக்கே இந்த சம்பவம் நடந்திருக்கு. எங்கள் தெருவுலேயே ஒருத்தவங்க வீட்டில் குட்டி போட்டுச்சு, கொண்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டு கேட்டு பூரா திறந்து திறந்து இருக்கும், நாய் பூரா உள்ளே உள்ளே வந்துடும். நான்லாம் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ நான் வாடகைக்கு இருக்கிற அந்த தெருவில் 10-15 நாய்க்கிட்ட இருக்குங்க. மிச்சம் மீதி எல்லாம் வெளியில் போடுவாங்க. வீட்டு நாய் கூட ஒல்லியாக இருக்குது. இந்த தெருநாய் ஒன்று ஒன்றும் செனப்பண்ணி மாதிரி இருக்குங்க, தண்டியாக இருக்குது. உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க. நேராக உள்ளே வரும், குப்பையை கொட்டி போட்டுரும். எங்கள் அப்பாவுக்கு வயசு 75 வயசு. நான் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்தப்போ வந்தார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா காவி உடை தான் அணிவார். காலை ஆப்ரேஷன் பண்ணதுனால கம்பு உண்டிக்கிடுவார். வயசு 75 வயசு. காவி ட்ரெஸ்ஸுக்கும் கம்பை உண்டி வந்தாருங்க.
நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தோம். நடந்து வந்திருக்காரு எங்கள் பட்டறையிலேருந்து எங்கள் வீட்டுக்கு நடந்து வந்திருக்காரு, சொல்லாமல் கொள்ளாமல். நல்ல ஒரு நாய் காலை கவிருச்சுங்க. இன்னொன்று தெரியுமா, அரசு மருத்துவமனைகளில் இந்த நாய் கடிக்கு பாம்பு கடிக்கு இதுக்கெல்லாம் அரசு மருத்துவமனைகள்லாம் மருந்து இருக்கும். இப்போ நாய் கடிச்சிருச்சுன்னு போய் மருந்து போட போனாங்கன்னா அந்த மருந்தை பிரித்தா 4 பேருக்கு போடணும், உங்கள் ஒருத்தருக்காக போட முடியாதுன்னு கூட சொல்லியிருக்காங்களாம். நிறைய பேர் சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் நான் பாப்பாவுக்கு தடுப்பூசி போட போனேங்க. தடுப்பூசி ஒத்த ஊசி, 2.5 மாதம் ஊசி, பக்கத்து தெருவில் போடுறாங்க. போனதுக்கு போட முடியாதுன்ட்டாங்க. இது எங்கள் ஏரியா இல்லை, நான் 5 கிலோமீட்டர் பிள்ளைய தூக்கிட்டு நான் போனேங்க சுந்தர பெருமாள் கோயிலுக்கு. பக்கத்து தெருவில் ஊசி போடுறாங்க, அவங்க போட மாட்டாங்களாம் தடுப்பூசி குழந்தைக்கு. இங்கேருந்து சுந்தர பெருமாள் கோயில் போங்கன்றாங்க ஒத்த ஊசிக்கு. அந்த ஊசியை போட்டு வரமுன்னா பிள்ளை காய்ச்சல் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். கவர்மெண்டில் வேலை பார்க்குறவங்களுக்குமே பொறுப்பு கிடையாது. neeya naana அவளை பேசியிருப்பாங்க, அம்முன்னு ஒரு நடிகையும் படவா கோவி அவங்களும். அந்த அம்மா வந்து காருக்குள்ளே போன எலிய நாய் கடிச்சு சாப்பிட்ருச்சான். அதனால அவங்களுக்கு வந்து நாய் வந்து பெருசான். அதை தான் சொல்கிறேன், ஏம்மா நீங்கள் காரில் போகிறீங்க உங்களுக்கு தெரியாது, எங்களை மாதிரி தெருவில் இறங்கி நடமாடி பாருங்க தெரியும். நான் என் மகனை கூப்பிட்டு பள்ளிக்கூடம் போனாலும் சரி, என் மகனை ஒத்தையில கடைக்கு, இப்போ நானே குழந்தைய வச்சுருக்கேங்க, அடுப்பில் ஏதாவது சமைக்கிறேன், எனக்கு அவசரமாக ஒரு பொருள் தேவை, நான் 3 பிள்ளைகளை ஒத்தையில விட்டு நான் கடைக்கு போக முடியுமா? திடீர்னு புள்ள அழுகும். அதனால தருண் கொஞ்சம் பெரிய பையன், கடைக்கு போயிட்டு வாடான்ட்டு அவன் நடந்து போனான்னா அவனை டவுசரை பிடிச்சி கவ்வுறது. முந்தா நேற்று ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸை பார்த்துருப்பீங்க, உயிர் நாடியை பிடிச்சி கடிச்சு கொண்டுருச்சாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. இப்போ சொல்லுங்கள், நாய் வேணுமா? நாய் காவலுக்குங்கிறீங்க. இப்போ நாயை விட டபுள் மடங்கு காவலாக சிசிடிவி கேமரா வந்துருச்சு. அதனால தெருநாயை கொல்லுங்கன்னு யாரும் சொல்லலை, தெருநாயை வந்து வளர்த்து விடாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க மக்கள். இன்னொன்று என்ன தெரியுமா, தெருநாய்க்கு பிஸ்கட் வாங்கி வாங்கி போடுறது கடையில் நின்றுக்கிட்டே. நின்று போட்டால் அது என்ன செய்யும், கடைக்கு மற்றவங்க வர்றாங்க பாருங்க சாமான் வாங்க, அவங்க மேலே எக்கு போடுறது. ஒருத்தர் நாய்க்கு பிஸ்கட் வாங்கி வாங்கி போட்டு பழக்கப்படுத்திட்டாருங்க கடையில். என் மகன் பிஸ்கட் வாங்க போகிறான், அவன் கையில் அதே பேப்பரை பார்க்கவும் நாய், அந்த நாய் அவன் முன்னாடியே ஓடி வருது. இல்லாட்டி இப்படி தூக்கி 2 காலையும் தூக்கி மேலே போடுறது. அந்த நகம் கீறினா கூட விஷம்னு சொல்கிறாங்க. அதனால் தயவு செய்து அரசாங்கம் ஒரு இதுவும் செய்ய மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியறது தான். அதனால் நாய்களை வளர்த்து விடாதீங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணிங்கனாலே அதை வந்து பிடிச்சிட்டு போகிறவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பிடிச்சாலும் பிடிக்கட்டுன்னு விட்டுருங்க. பிடிக்கல வந்தாங்க அவங்க போய் கொல்ல போகிறது கிடையாது நாய்களை. அதெல்லாம் அந்த காலம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் ஒரு பெரிய கம்பில் கொக்கி மாதிரி வலை போட்டு நாயை பிடிச்சி இழுத்து சுருக்கு போட்டு கொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் நாய்களை கொல்றதுக்கெல்லாம் இங்கே யாரும் கிடையாது. பிடிச்சிட்டு போய் எங்கேயோ வளர்க்குறாங்க, அவ்வளோதான். அதை சோறு போட்டு வளர்க்குறாங்க, கருத்தடை பண்ணி விடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடுவாங்க. நாய் கஞ்சி இல்லாமல் தண்ணி இல்லாமல் சொறி விழுந்து குஷ்டம் வந்த மாதிரி தெருவில் சீப்பட்டு கிடக்கிறதுக்கு நாயை பிடிச்சிட்டு போகிறது எவ்வளோ நல்லது. ஏழாம் அறிவு படம் பார்த்துருப்பீங்க, இன்னுமா திருந்தாமல் இருக்கீங்க நம்ம மக்களே. இந்த படத்தை பார்த்துனாச்சும் திருந்துங்க, சரிங்களா? பணக்காரவர்களுக்கு தான் இது முக்கியமாக. அப்புறம் கடையில் நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். அதனால் அடுத்தவங்களுக்கு என்ன வரும்னு யோசிச்சு செய்யுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஹைப் பாயிண்ட் கொடுங்க. சாயந்தரம் ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன், அதை பாருங்கள். பாய்.